அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e shopping mobile app. இந்த buymote e shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote e shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு குழந்தை அழுது நீங்கள் அதை தூக்கி தாளாட்டுறீங்கன்னா பொதுநலம் கிடையாது, அது எரிச்சல் தாங்கல உங்களுக்கு. நான் கூட அப்படித்தான் பொதுநலத்துக்காக தான் பேசுகிற மாதிரி இது. சுற்றி ஒரே வேதனை இருக்கிறானுங்க, எல்லாம் தியாக ஆகிட்டு காலங்கத்தில் மூடி தட்டி தரகத்தே வேலையாகிறானுங்க. அதனால நமக்கு வெறுப்பாகி என்ன பண்ண வந்துக்கிறோம்னா பேச வந்துக்கிறோம். பிரியாணி பண்ணிட்டேங்க, சாப்பிட முடியல, பக்கத்தில் ஒப்பாரி வச்சு எழுதுங்கிறானுங்க. அதுக்காக தான் பேசுகிறேனே. இவங்கெல்லாம் கொஞ்சம் அமைதியாயிட்டு நம்ம நல்லா இருக்கலாம் பாரு. ஆன்மீகன்ற பேரில் ஊரை சுற்றி எதுவும் பண்ணுகிறானுங்க. கறி சாப்பிட மாட்டேன், முட்டை சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன், சைவம் சாப்பிட்டு குளிக்க மாட்டேன், குளி குளிக்கக்கூடாது, ஒரு வேளை தான் குளிக்கணும், இல்லை நல்ல வேலை கக்கா ஒரு வேளை தான் பேலணும்னு சொல்ல. ஆமாம், ஒரு இட்லி சாப்பிட்டு அரை இட்லி சாப்பிட்றலாம் சொல்லி கொடுத்துட்டானுங்க. கொஞ்சம் பீப்பேல்னு எவனும் சொல்லல. ஐம்பது கிராம் பீப்பேல் நூறு கிராம் பீப்பேல்னு யாரும் என்ன, ஏன்னா இன்னும் அவங்க அங்கே தான் போல. நல்ல வேலை நம்ம அது மட்டும் தான் விட்டு வச்சுக்கிறானுங்க. இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்டம், பாத்ரூமில் போய் எடை போட்டு எடை போட்டு பார்த்துக்கணும். நல்ல வேலை தப்பிச்சிட்டோம், அந்த பக்கம் பார்க்கல. குரு பார்த்தால் எப்படி கோடி நன்மை? என்ன ஒரு குரு என்பவன் யார் அப்படின்னு கேட்டால், அவனுக்குள்ள இருட்டை, அவனுக்குள்ள அசிங்கத்தை, அவனுக்குள்ள இருக்கிற அவமானத்தை எல்லாத்தையும் தூக்கி தூரம் வச்சுட்டு. அப்போ நான் போய் அவன் முன்னாடி போய் நின்னேன்னா அவன் பார்க்குற பார்வை இருக்குது இல்லை, இவன் எங்க தப்பு செஞ்சுக்கிறான்னு பார்த்துருவான். என்ன பண்ணுவான்? தப்பு செஞ்சுக்கிறான். ஏன் இவன் இப்படி தப்பு செஞ்சுட்டு இப்படி அலப்பாயிரான், என்ன இவனுக்கு பிரச்சனைன்னு அவனால் என்ன பண்ண முடியும்? ஏன் அங்கிருந்து தான் வந்துக்கிறான். நேற்று அவர் யாரு தான்? அவரு தான். நான் அப்படி தான் சொல்லுவேன், நீங்கெல்லாம் பழைய சிவா, நீங்கெல்லாம் யாரு? பழைய சிவா, அவ்வளவுதான். அப்படிதான் பார்க்குறேன் நான். நான் தான் நீங்க. உங்க கேள்வி இல்லை அது, நான் எனக்கு கேட்டிருந்த கேள்வி அது. இப்போ என்னன்னா இப்படியெல்லாம் ஒரு கேள்வி கேட்பீங்களான்னு கூட நான் அதுக்கு தான் வாய்ப்பும் கேட்க கொடுக்குறேன். இப்படியெல்லாம் வாழ்க்கையை நீங்க எப்படி பார்த்து நீங்க எப்படிலாம் கஷ்டப்படுறீங்க, ஏன் அப்படி பார்த்தீங்க, அப்படி சொல்லி தர முடியும் என்னால். அந்த இடத்துக்கு வந்ததுனால அந்த மாதிரி கிட்ட ஆள்கிட்ட நீங்க போய் நின்னாவே அவர் என்ன பண்றாரு, உங்களை சொல்றாரு. அந்த விதத்துல இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, எனக்கு இல்லைங்க பித்தியா இருக்குன்னு அப்படி சொல்லக்கூடாது. அதான் உங்க பிரச்சனையே, அது உங்களுக்கு தான். இந்த போல நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே யாருக்கு தானா? எனக்கு. ஏன் ஒருத்தர் நல்லா ஆயிட்டாங்கன்னா, அவங்க அழகா இருந்தாங்கன்னா, அவங்க சிறப்பா இருந்தாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கா? ரோடு போறீங்க, எவனோ ஒருத்தனும் பிரேக் பிடிக்கல, ஒன்னி நின்றுச்சு, நம்ம நிலைமை என்ன?
எல்லாரும் நிற்கணும். இப்போ நம்ம எப்படி வேண்டிக்கிறோம்? கடவுளே யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது. எதுக்கே? எவனோ ஒரு ஆறு ஏழு நைட்ரஜன் பாம்பு வச்சுங்கிறானுங்க, போட்டால் உலகமே காலி ஆகிடும். கடவுளே யாருக்கும் வந்து குற்ற உணர்வோ பயமோ வந்துடக்கூடாது. தீவிரவாதம் வந்து பாம்பு வச்சுட்டாங்கன்னா நம்மளும் சேர்ந்து என்ன ஆயிடுவான்? புரியுதா? இப்ப சொல்லுங்க, அடுத்தவங்களுக்காக வழிக்கிறீங்க? அந்த எண்ணத்தை மாத்துங்க. கடைசி வரைக்கும் நீங்க யாருக்காக தான் வாழ்ந்துங்கிறீங்க? பித்தியாருக்கு அது உதவியாக இருந்தாலும் கூட வாழ்க்கை யாருக்கானது? எனக்கானது. நான் கொடுக்கறதே எதுக்காக தான்? அந்த முகம் மலரும் போது நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். என் சந்தோஷத்துக்கு தான் நான் என்ன பண்ணேன்? வாங்குறதுக்கு தகுதி இல்லைன்னா எவனுக்குமே என்ன பண்ணுவேன்? உன் நிலைமை என்ன? ஆ அப்புறமா அப்போ ஊரில் நாலு பிச்சைக்காரங்கிறான், நமக்கு நல்லது. ஏன் நம்ம எப்படி இருக்கலாம் இப்போ? ஆ மகானா ஆயிடலாம் பிச்சை போட்டு. இப்போ நம்ம மகன் எதனா மகானா எதனால ஆனா? நாலு பிச்சைக்காரங்க இருக்கிறதுனால தான். இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன? அப்போ அப்போ நாலு பேர் இருக்கணும். புரியுதா? அப்போ உதவி செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. உதவி செய்யறதுக்கான சந்தர்ப்பத்துக்கு எனக்கு கடவுள் கொடுத்தாரு. அப்படி நிறு அப்படி நிறைவடைப்படுத்தி யாரு? நான். எனக்கு பத்து காசு கொடுத்தா கூட நிறைவஞ்சிருவேன். பத்து காசு ஒருத்தர் கொடுக்குறாருல, அது செல்லாத காசாக கூட இருக்கலாம். அவ்வளோ சந்தோஷம். என்னை பார்த்து வணக்கம் பண்ணால் அவ்வளோ சந்தோஷமாயிடுவேன் நான். பா, ஏன்னா இவ்வளோ பெரிய ஆயிட்டோமேன்ற திமிரே இருக்காது. இன்னைக்கு பார்த்து யாருன்னா ஒருத்தர் என்னை பார்த்து வணக்கம் பண்ணாருன்னா உள்ளுக்குள்ள நான் என்ன தெரியுமா நினைப்பேன்? வணக்கம் பண்ணுற அளவுக்கு நமக்கு தகுதி இதுதான். புரியுதா? யோ நீ தான் அதுக்கெல்லாம் மேலே. ம் கிடையவே கிடையாது. அதனால தான் நான் ரொம்ப எளிமையாக இருக்க முடியுது என்னால். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எப்படி இருக்க முடியுது என்னால்? அப்போ யாருக்காக தான் நீங்கள் வாழ்றீங்க? ஆ சும்மானா என்ன சொல்லக்கூடாது, ஊருக்கெல்லாம் தொண்டு செய்கிறேன் மண்டு செய்கிறேன் இதெல்லாம் சொல்லக்கூடாது. புரிஞ்சிச்சா? ஆ எனக்கு திருப்தி ஆயிக்கிறேன். நாலு பேர் என் பொண்டாட்டி நான் சந்தோஷமா வச்சதுக்கு காரணம் என்ன? நான் பார்த்து ரசிக்கிறதுக்கு. உனக்கு நான் பட்டு புடவை வாங்கி கொடுத்தேன், நீ தாடா பார்த்துட்டு சொன்ன வரைக்கும் நீ எதுக்கு வாங்கி கொடுத்த? எதுக்கு? இப்ப யாருக்கு வாங்கி கொடுத்த? யாருக்காக வாங்கி கொடுத்த? உனக்காக. உனக்கு முன்னாடி வாங்கி கொடுப்பியா? கட்டிப்பாளா? அப்போ நன்றி சொல்லு. எதுக்கு? யார் வாழணும்? புரியுதா? எப்படி எதுக்காக சொல்லக்கூடாது? நான் அவங்களுக்காக வசதியாகிறேன்னு சொல்லக்கூடாது. இப்போ என்ன வயசு யாருக்கிட்டையும் போய் என்ன சொல்லாது. இன்மைப்பட்டு ஊரில் ஒரு லட்சம் பேரை நான் வாழ வைக்க போறேன்னு சொல்லாது.
புரியுதா? ஒரு லட்சம் வாழ வைக்கிற தகுதியை உருவாக்கிக்க போகிறேன். யாரு? என்ன? நான் பெருசாக போகிறேன். நான் அப்படிதான் வந்துக்கிறேன் ராஜா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் கடவுள் சொல்ல போகிறேன்னு வந்துக்கிறேன். இந்த இந்த போலி ஆன்மீகத்தெல்லாம் வச்சுட்டு, அதனால தான் நிஜ குருன்னே போட்டு வச்சுக்கிறானுங்க. நிஜ ஆன்மீகன்னே சொல்லி ஒருத்தன் ஏமாத்துவான்னு. அந்த வார்த்தையை புஷ்டினா வந்துடுவீங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் ட்ரோல் பண்ணுங்க தயவு செய்து. ஆமாம், என்னை பாசிட்டிவாக சொன்னால் எவனும் பார்க்க மாட்டான். புரியுதா? எவனா கூட ஃபோன் பண்ணுறவங்க கூட என்ன, எனக்கு இப்போ குமார் கிட்ட எவ்வளோ வீடியோ போட்டுட்டாரு, எவனா ஃபோன் பண்ணி சொல்கிறான்னு நினைக்கிறீங்க? ஃபோன் பண்ணவே இல்லை, சொல்லவே இல்லை. இது மாதிரி குமார் ஒருத்தர் வீடியோ போட்டுட்டாங்க, நல்லா இருக்குது சொல்லிடுறாங்க உங்களுக்கு. ஆனால் ட்ரோல் பண்ணானோடனே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ட்ரோல் பண்ணிக்கிறாங்க ஐயாவேன்னு. இப்போ கால் கூட வர ஆரம்பிச்சிச்சு. அதனால இல்லைண்ணா. அப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சிங்கண்ணா? ஆ, யாருக்கு? எனக்கா? அப்படியா? உஷாரா பார்த்துக்கிறியா? அதனால் நீங்கள் போய் என்னை ட்ரோல் பண்ணுங்க.